மனசுக்கு நெருக்கமான ஒரு பாட்டு. கவலையோடும் குழப்பத்தோடும் இருக்கிறேன், என் மனதில் நூறு வழிகளோடு நடக்கிறேன். நாங்கள் நினச்ச அளவுக்கு இன்னும் அது நிறையா போய் ரீச் ஆகலை. அந்த ஒரு சின்ன ஃபீலிங்ஸ் இருக்குது. மற்றபடி அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. விஸ்வாசம் படத்தில் நான் எழுதின 2 பாடல்களுமே எழுதி மெட்டமைக்கப்பட்ட பாடல்கள். இல்லை இல்லைங்க, அந்த நீங்கள் ஜாதி பாடல் அப்படின்னு சொல்கிறதுவே நான் அதை ஏற்க மறுக்கிறேன்.
ம் ம்.
அப்படியெல்லாம் ஜாதி பாடல்கள்லாம் அது கிடையாது. அது வந்து ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய வழிகளை வந்து அந்த பாடல்கள் வந்து பேசு.
ஒரு குரல் அப்படின்னு.
கருதெடுத்தாலோ களை எடுத்தாலோ கலப்பை பிடிச்சாலோ காவ காத்தாலோ புல்ல பறந்தாலோ இளவு விழுந்தாலோ கட்ட குரலோ கணீர் குரலோ எல்லாத்துக்கும் பாடுவாங்க கிராமத்தில்.
பா.
ஒரு வேளையும் நடக்காது பாட்டு இல்லாமல். பச்சை விளக்கு கட்டி அப்படின்னு ஒரு ஒரு ராகத்தில் பாடுவாங்க அந்த குழந்தைக்கு. அப்படி பாடும்போதே உணவு, உடை, இருப்பிடம் அப்படி அடிப்படை தேவைகள் எல்லாமே ஆரம்ப கட்டங்களில் அவர்கிட்ட தான் அனுபவித்தேன். பாட்டு எழுத கற்றுக் கொடுத்தவர் அவர் தான். நான் வந்து கீபோர்டை வந்து முதல் முதல்ல கண்ணில் பார்த்தது பாக்யராஜ் சார்.
Arrow Plus நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட இன்னைக்கு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாடலாசிரியர் அருண் பாரதி அவர்கள் நம்ம கூட இருக்காரு. 100க்கு மேற்பட்ட பாடல்கள் தமிழ் சினிமாவில் எழுதியிருக்காரு. அவர் எழுதின பாடல்கள் எல்லாமே ஹிட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா விஸ்வாசம், அண்ணாத்த அப்படின்ற மாதிரி பெரிய பெரிய பாடல்கள் எழுதியிருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் பிரதர்.
ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் சார். நீங்கள் எஃபர்ட் எடுத்து எழுதின ஒரு பாட்டு, ஏன்னா அந்த பாட்டை நான் எழுதுறேன், எனக்கு திருப்பியும் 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 எனக்கு ரிவைஸ் ஆகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப எஃபர்ட் எழுதின பாட்டுனா எந்த பாட்டு?
நிறைய பாட்டு, சில பாட்டு இருக்குது. அதில் ரொம்ப
இல்லை குறிப்பாக ஒரு பாட்டு இருக்கும். ஏன்னா நீங்கள் எழுதின ஒரு 100க்கு மேற்பட்ட பாடல்களில் இந்த பாடலுக்கு நான் வந்து எப்பவுமே எஃபர்ட் எடுத்திருக்கேன், ரொம்ப ரொம்ப எஃபர்ட் எடுத்திருக்கேன் இந்த பாட்டுக்கு அப்படின்னா எந்த பாட்டு?
அது திமிரு பிடிச்சவன் ஒரு படத்தில் வந்து, ஆமாம், Vijay Antony சாரோட மியூசிக்கு.
திமிரு பிடிச்சவன், Vijay Antony யோட நடிப்பில் வந்த ஒரு படம்.
அதில் வந்து கவலையோடும் குழப்பத்தோடும் இருக்கிறேன்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டு வந்து Vijay Antony சார் வந்து டியூன் பண்ணி அதுக்கு முன்னாடியே 2-3 பேர்லாம் எழுதிட்டுலாம் போயிட்டாங்க.
ஓகே,
அப்புறம் என்கிட்ட கொடுத்து நானுமே நிறைய எழுதி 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 கொடுக்குறேன். அது வந்து ஒரு திருப்தியே ஆகலை. வேறு வருஷம் ட்ரை பண்ணலாம், வேறு வருஷம் ட்ரை பண்ணலாம், வேறு வருஷம் ட்ரை பண்ணலாம் அப்படி இப்படின்னு போய் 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 கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதம் இழுத்து அதுக்கப்புறம் அது லாக்கான ஒரு பாட்டு. ரொம்ப எனக்கு மனசுக்கு நெருக்கமான ஒரு பாட்டு. கவலையோடும் குழப்பத்தோடும் இருக்கிறேன், என் மனதில் நூறு வழிகளோடு நடக்கிறேன், அனைத்தும் நாளை முடியும் என்று நினைக்கிறேன், நான் தடுக்கி விழுந்த காயத்தோடு படுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு வரும். அது வந்து என்னென்னா முழுக்க முழுக்க அந்த பெயினை சொல்லணும், அந்த வலியை சொல்லணும். அந்த ஸ்டோரி ஃபுல்லாகவே அந்த பாட்டுக்குள்ளே இருக்குது. ஒரு அண்ணனுக்கும் தம்பிக்குமான ஒரு இதாக இருக்கணும். அதே சமயத்தில் Vijay Antony சார் வந்து எப்பவுமே அந்த பாடல் வரிகள் காமனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புவார். ஸோ அந்த காமனான எமோஷனும் தேவைப்படுது.
காமனான ஒரு எமோஷன் கன்வே பண்ணணும் அப்படின்னு.
ஸோ அப்படியே நல்லாயிருக்கும் அந்த பாட்டு. யாரிடம் சொல்லுவேன் யாரை இனி நான் நம்புவேன், கடவுள் மட்டும் கையில் கிடைத்தால் கொல்லுவேன் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு பாட்டு போகும்.
நீங்க பாடும்போதே உங்க கண்கள்ல தண்ணீர் வருது. அவ்வளோ ஃபீலிங்ஸ் இருக்கு அந்த பாட்டுல இல்லையா?
ரொம்ப அற்புதமான பாட்டு, ரொம்ப பிடிச்ச வரி அது. யாரிடம் சொல்லுவேன் யாரை இனி நான் நம்புவேன், கடவுள் மட்டும் கையில் கிடைத்தால் கொல்லுவேன் அப்படின்லாம் வரும் அந்த பாட்டு. நிறைய விவாதங்களுக்கு பிறகு அந்த பாட்டு முடிவாச்சு. டேரக்டர்லாம் கூட என்னங்க கிளைமேக்ஸில் வந்து நகை நகை நகைன்னு ஒரு பாட்டு முருகனுக்காக நீங்கள் எழுதியிருக்கீங்க, இங்கே கடவுளை கையில் கிடச்சா கொல்லுவேன் அப்படின்னு சொல்லுங்க.
<laughs>
அது இல்லை சார், நம்மளோட எமோஷனல் தானே. நமக்கு சோகம் வரும்போது கடவுளை போய் நீங்கள்லாம் கடவுளா இல்லை கல்லா, நீங்களாம் வந்து இதுவா, உனக்கெல்லாம் கண் இருக்கா இது இருக்கா அப்படின்னு நம்ம திட்டுவோம்.
கடவுளை ஏசுவோம்.
அடுத்து நமக்கு ஒரு சந்தோஷம் நடக்கும்போது அதே கடவுளை போய் கடவுளே நீ தான் என் வாழ்க்கையவே காப்பாற்றிட்டேன்னு நன்றி சொல்கிறோம்ல.
கடவுளே நீயா நீ இருக்கிறதுனால தான் நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ இப்படி வெவ்வேறு எமோஷனலால் பின்னப்பட்டது தானே மனித வாழ்க்கை. ஸோ அந்த டைமில் அவனுக்கு ஒரு சோகம் வருது, அப்போ அவன் கடவுளை போய் திட்டுறான்.
கண்டிப்பா.
இன்னொரு டைமில் வந்து கடவுள் மேலே பக்தி வருது, அவர் மாலை போட்டு ஆடுறாரு அப்படின்லாம் சொல்லி கடைசியாக அந்த பாட்டு வந்து லாக்கான பாட்டு. ஸோ அது இன்னும் நாங்கள் நினச்ச அளவுக்கு இன்னும் அது நிறையா போய் ரீச் ஆகலை, அந்த ஒரு சின்ன ஃபீலிங்ஸ் இருக்குது. மற்றபடி அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு.
மனிதன் எல்லாருமே வந்து தேவைகளுக்காக தான் அலையிறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஏன்னா நிறைய பேர் வந்து தேவைகள் சிச்சுவேஷன்ஷிப்ல வந்து சில பேர் வந்து ஒருத்தர் ஒருத்தர் சில பேர் ஹெல்ப் பண்றதுனால, சில பேர் வந்து சில இடத்துல வந்து சொல்றதுனால தான் மனிதர்கள் இப்படி இருக்காங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஆமாம், இதுவுமே நான் ஒரு பாட்டு வரியில் எழுதியிருப்பேன். அந்த அண்ணாதுரை படத்தில் ஓடாதே ஓடாதேன்னு ஒரு பாட்டு வரும். அதில் வந்து அந்த செகண்ட் சரணத்தில் எழுதியிருப்பேன், நன்மைகள் தீமைகள் ரெண்டும் உண்மை இல்லை, தேவைகள் மட்டுமே நியாயமானதே அப்படின்னு சொல்லி.
ம் ம். <laughs>
அதனால் இந்த உலகத்தில் வந்து நன்மை தீமை அப்படின்றதெல்லாம் எதுவுமே இல்லை, இங்கே எல்லா மனுஷனுக்குமே அந்த தேவைகள் மட்டும்தான் அந்த நியாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பேன்.
தேவை.
ஸோ நிறையா வந்து இங்கே வந்து நிறைய தவறுகள், பிரச்சனைகள், அப்புறம் வந்து எல்லா விஷயத்துக்குமே அடிப்படை என்னென்னா தேவைகள் அப்படின்றது தான் இருக்குது. இங்கே வந்து நம்ம என்னென்னா நமக்குள்ளே ஒரு கட்டுப்பாடு வச்சுக்கணும். நமக்கு என்ன தேவை, எது தேவையில்லை, நம்ம எந்த அளவுக்கு அதை எடுத்துக்கணுன்ற ஒரு பயணத்தில் தான் நம்ம எல்லாமே போய்கிட்டு இருக்கோம். ஸோ
ஒரு காதல் நீங்க எடுத்துட்டீங்கன்னாவே பணம், ஆசை எல்லாமே தேவைதான்.
ஆமாம், அது எந்த அளவுக்கு தேவைங்கிறத வந்து நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். அதுதான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். ஸோ அந்த தேவைகள்ங்கிறது தான் வந்து இங்கே பல சந்தர்ப்பத்தில் வந்து நியாயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் எல்லாரோட வாழ்க்கையுமே பின்னப்பட்டுட்டு இருக்கு.
பல பல மனிதர்கள் எல்லாரும் ஒரு ஒரு மாதிரி இல்லையா?
ஆமாம்,
ஸோ நீங்கள் மெட்டுக்கு பாட்டு எழுதுவீங்களா இல்லை பாட்டுக்கு மெட்டு எழுதுவீங்களா? ஏன்னா ஒரு லிரிசிஸ்டாக வந்து சில பேர் வந்து பாட்டுக்கு மெட்டு எழுதுவாங்க, சில பேர் வந்து மெட்டுக்கு பாட்டு எழுதுவாங்க. நீங்கள் எந்த வருஷம்?
ரெண்டுமே இருக்குது பிரதர். இப்போ நான் அதுவே நான் வந்து சிறுத்தை சிவா சார் இமான் காம்போலே சொல்லணும்னா, விஸ்வாசம் படத்தில் நான் எழுதின ரெண்டு பாடல்களுமே எழுதி மெட்டமைக்கப்பட்ட பாடல்கள்.
ம் ம். பாடி
டங்கா டங்காவும் சரி, தல்லை தில்லாலாவும் சரி.
டங்கா டங்காலாம் பயங்கரமா இருக்கும் கேட்க சொல்ல.
ஆமாம், அது நான் எழுதி நானே ஒரு சவுண்டுக்கு எழுதி கொடுத்தேன். அதில் ஒரு வார்த்தை ஒரு எழுத்தை கூட இமான் சார் மாற்றவே இல்லை, அப்படியே மெட்டமைக்கப்பட்ட பாடல். அதே மாதிரி தான் தல்லே தெல்லாலே பாடல். அந்த நெல்லுக்கட்டு சுமக்கும் புள்ள, நெஞ்ச கட்டி இழுக்கும் புள்ள, சுற்றி முத்தி யாரும் இல்லை தல்லே தெல்லாலே, நீ சூசகமா வாடி புள்ள தல்லே தெல்லாலே அப்படின்னு சொல்லி ஒரு கிராமத்து பாட்டு வரும். ஸோ அதை நான் எழுதி கொடுத்தேன். அதுக்கு வந்து அப்படியே மெட்டமைச்சர். அதில் கூட அந்த இந்த வரிகள்லாம் சிவா சாருக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த கோட்டாறு தோப்புக்குள்ளே மோட்டாறு ரூமுக்குள்ளே காட்டாறு போல வாரேன் தல்லே தள்ளாலே, ஒரு கப்பல் ஓட்ட நீயும் வாடி தல்லே தள்ளாலே அப்படின்னு சொல்லி.
ஓகே ஓகே,
ஸோ அந்த பாடல்கள் ரெண்டுமே வந்து எழுதி கொடுத்து மெட்டமைக்கப்பட்ட பாடல்கள். இப்போ வாசாமி பாட்டு வந்து இமான் சார் மெட்டு கொடுத்தாரு, டியூன் கொடுத்தாரு. அந்த டியூனுக்கு நான் எழுதின பாட்டு தன்னா நன்னா தன்ன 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 நா தன்னா நன்னா தன்ன தன நன்னா அப்படின்னு சொல்லி வாசாமி வந்து இமான் சாரோட டியூனு, அதுக்கு அந்த அந்த டியூனுக்கு நான் எழுதின பாடல் தான் அந்த வாசாமி பாட்டு.
செம பாட்டுங்க அது. ரியலா சொல்றேன், வாசாமி.
ஸோ அது மாதிரி மெட்டுக்கு பாட்டு எழுதியிருக்கேன், பாட்டுக்கும் மெட்டு எழுதியிருக்கேன்.
ஆக்சுவலா
இப்போ இந்த இன்னொரு பாட்டு கூட படம் ரிலீஸ் ஆகல, ட்ரம் சிவமணி சார் மியூசிக்கில்.
ட்ரம் சிவமணி சார்
ஆமாம், அது ஒரு மணி நேரம் அவர் இங்கே சாலி கிராமத்தில் அவரோட அறையில் உட்காந்து ஒரு மணி நேரம் பேசிக்கிட்டே அந்த பாட்டை எழுதணும். ஒரு தத்துவ பாட்டு மாதிரி அவர் ரீ ரெக்கார்டிங்க்காக பண்ண ஆரம்பித்தார். அதெல்லாம் நாங்கள் எழுதி பல்லவி மட்டும் அவர் டியூன் மாதிரி கொடுத்தாரு. நெஞ்சுக்குள்ள வழிகள் நூறு அப்படின்னு ஒரு பாட்டு வைக்கம் விஜயலட்சுமி பாடியிருப்பாங்க.
சூப்பரா பாடுவாங்க. வைக்கம் விஜயலட்சுமி.
ஆமாம், ரொம்ப நல்ல பாட்டு. அதில் வந்து சரணம் வந்து நான் எழுதி கொடுத்து, ஆமாம் சரணம் வந்து நான் எழுதி கொடுத்து அதுக்கப்புறம் டியூன் பண்ணிக்கிட்டார்.
சொப்பன சுந்தரி அந்த பாடல் பாடினாங்க.
கருவறை திறந்ததும் ஆட்டம் தொடங்குது, கரை தொடும் நீரினில் ஆடி அடங்குது, அதுவரை வாழ்க்கையோ அலைந்து திரியுது, முகமூடி மாட்டியே முகத்தை தொலைக்குது, வெந்நீரில் விழுந்துமே முல்லையது பூக்குமே, கண்ணீரில் விழுந்துமே கதைகளும் தொடருதே, அடி எடுப்பதும் அடி கொடுப்பதும் அவன் முடிவல்லவா அப்படின்னு சொல்லி ஒரு சந்தத்துக்கு எழுதணும். இது வந்து நான் எழுதி எழுதி முதல் இது வந்து நான் எழுதிட்டேன். அந்த கருவறை திறந்தது மாட்டம் திறந்தது. அப்புறம் அந்த வெந்நீரில் விழுந்துமே அந்த டியூன் வந்து அவர் சேஞ்ச் பண்ணி டியூன் கொடுத்தாரு. ஸோ அப்படி உருவாக்கப்பட்ட பாடல் தான். அப்படி பேசி பேசியெல்லாம் சில பாடல்கள்லாம் உருவாக்குவோம். அப்படி ஒவ்வொன்றும் அந்த டிபெண்ட்ஸ்.
தத்துவ பாடல்கள்னு சொல்லும்போது எனக்கு ஒரு ஞாபகம் வருது. ஜாதி வாரியான பாடல்கள் எழுதுறாங்களே, அறிவு, அதுக்கப்புறம் இந்த வேடன், இந்த மாதிரி நபர்கள் எல்லாம் இப்போ வந்து பாடல் எழுதி அவங்களே பாடுறாங்க. அவங்க இந்த பாட்டு பாட சொல்ல வந்து சமூகம் இவங்களை தடுக்குதா, சொசைட்டி வந்து தடுக்குதா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அப்படிலாம் இல்லைங்க. அதை நீங்கள் ஜாதி பாடல் அப்படின்னு சொல்கிறதுவே நான் அதை ஏற்க மறுக்கிறேன்.
ம் ம்
அப்படியெல்லாம் ஜாதி பாடல்கள்லாம் அது கிடையாது. அது வந்து ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய வழிகளை வந்து அந்த பாடல்கள் வந்து பேசுது.
ஒரு குரல் அப்படின்றீங்க.
அது ஒரு குரல் தான் அது ஆக்சுவலாக. இப்போ வந்து நம்ம வந்து வியாசர்பாடியில் வந்து நம்ம ஒரு கானா பாட்டு கேட்குறோம்.
ம்
அந்த கானா பாட்டை அவங்க தான் அதை சொல்ல முடியும் இல்லையா? ஸோ அந்த சூழல்கள் அந்த வழிகளை வந்து அவங்க தான் சொல்ல முடியும். அது மாதிரி ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வழிகளை வந்து அந்த பாடல் வரிகள் வந்து சொல்லுது.
வலிகள்.
அதை நம்ம வந்து ஒரு ஜாதி பாட்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்க தேவையில்லை ஆக்சுவலாக. ஸோ அது வந்து அவங்களுடைய பெயினை வந்து ஒரு இசை வடிவத்தில் கொடுக்குறாங்க. இப்போ நம்ம சினிமாக்கள்லாம் வர்றதுக்கு முன்னாடி நம்ம கிராமங்களில் போய் நம்ம வந்து நடவு பாடல்கள்னு வைப்போம். அப்போ வந்து தாலாட்டு பாடல்கள் பண்ணுவாங்க. அப்போ அந்த பாடல்கள்லையே தங்களுடைய வலிகளை, சந்தோஷங்களை, மகிழ்ச்சியை எல்லாத்தையுமே சொல்லுவாங்க.
ஓகே.
இப்போது நான் கூட அதுக்கு ஒரு கவிதை எழுதியிருப்பேன். தாலாட்டு பாட்டு, தாய்மாமன் பாட்டு, முளைப்பாரி பாட்டு, ஒப்பாரி பாட்டு, தாலாட்டு பாட்டு, தாய்மாமன் பாட்டு, இப்படி பாட்டில் பல உண்டு.
ம். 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 ம்.
கருதெடுத்தாலோ, களை எடுத்தாலோ, கலப்பை பிடிச்சாலோ, காவ காத்தாலோ, புல்ல பறந்தாலோ, இளவு விழுந்தாலோ, கட்ட குரலோ, கணீர் குரலோ, எல்லாத்துக்கும் பாடுவாங்க கிராமத்தில்.
பா. <laughs>
ஒரு வேளையும் நடக்காது பாட்டு இல்லாமல். எங்கூர் பொம்பளைங்க தாலாட்டு பாட்டே தனி அழகுங்க. ராகம் ஒன்று தான், வரிகள் மாறும் அந்த பொண்ணுங்க சூழ்நிலை பொறுத்து. பிறந்த வீட்டு நினப்போ புகுந்த வீட்டு கொடுமையோ தாலாட்டு பாட்டிலேயே சொல்லி அழுதுருவா. குழந்தை கண்ணை சந்ததும் கண்ணை தொடச்சிக்குவா. எந்த பாட்டு தெரியுதோ இல்லையோ ஒப்பாரி பாட்டு தெரியாமல் ஒருத்தி இருக்க மாட்டாங்க. பொம்பளைங்க ஒப்பு சொல்லி அழுது முந்தானையில் மூக்க உறிஞ்சிற சத்தம் இப்போ இல்லைங்க. ஒரு கிராமத்து கிழவியிடம் கேட்டேன், இந்த பாடல்கள் எல்லாம் எங்கே போச்சு?
<laughs>
அதையா கேட்குற, அதெல்லாம் பாரதி ராசா பாக்கியராசு சினிமாவோட போச்சு. உண்மைதாங்க, இப்பெல்லாம் தாலாட்டுக்கு பதிலாக ஸ்ப்ரிங் தொட்டில், ஒப்பாரிக்கு பதிலாக மைக் செட்டில் கொலா ரெடியான்னு எழுதியிருப்பேன்.
எப்படி கவிதை மாதிரி அப்படியே கொட்டிட்டே இருக்கே உங்ககிட்ட.
இல்லை, இது நான் எழுதின ஒரு கவிதை தான்.
ம்.
அது என்ன சொல்ல வரேன்னா, கிராமங்களில் எல்லாத்துக்குமே பாடல் இருக்கும். தாலாட்டு பாட்டு இருக்கும், பிறந்தா பாட்டு, இறந்தா பாட்டு, நாற்று நட்டா பாட்டு, களை எடுத்தா பாட்டு, கலப்பை பிடிச்சா பாட்டு, எல்லாத்துக்குமே ஒரு பாடல்கள் இதில் இருப்பாங்க. இப்போ அந்த ஊர் பெண்களுக்கு பாடல்களில் வந்து இந்த குழந்தைக்கு தாலாட்டு பாடுவாங்கள்ல, பச்சை விளக்கு கட்டி அப்படின்னு ஒரு ஒரு ராகத்தில் பாடுவாங்க அந்த குழந்தைக்கு. அப்படி பாடும்போதே அவங்க கணவர் மேலே ஒரு சண்டை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ஒப்பன் அடித்தானோ அம்மாவை இதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வலிகளை அந்த ராகத்துக்குள்ளே பாட்டை மாற்றிடுவாங்க.
<laughs>
அப்போ அவங்க வந்து தாய் மாமன் பெருமையை பேசுவாங்க அந்த பாட்டில். அதுதான் அந்த அந்த மானூத்து மந்தையில் அதெல்லாம் வருதுல்ல, வெளியே இந்த பால் குடித்தா இதாகிடும், அந்த பால் குடித்தா அதாயிடும்னு சொல்லி காராம்பசு ஓட்டி வாராண்டி அப்படின்லாம், இதெல்லாம் தாய் மாமன் பெருமை பாடுறது, இதெல்லாம் வந்து அந்த பாடல்களில் சொல்லுவாங்க.
<laughs>
அது மாதிரியான ஒரு பாடல்கள் தான் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வழிகளை நம்ம அந்த பாடல்களில் சொல்கிறோம் ஆக்சுவலாக.
நீங்க சொல்லும் போது எனக்கு ஒரு ஞாபகம் வருது. தட்டான் தட்டான் பாட்டு இருக்கு இல்லையா, மாரி செல்வராஜோட படத்துல வந்து ஒரு பாட்டு, அதுல வந்து அந்த பாட்டை நன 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 அப்படின்னு ஒரு லைன் வரும்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மீனாட்சி இளையராஜா அவர்கள் பாடியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த லைன் அவ்வளோ கேட்சியாக இருக்கும். ஏன்னா நம்ம தனுஷ் அவர்கள் கூட பாடியிருப்பார், தட்டான் தட்டான் வண்டி கட்டி பறந்த அப்படின்ற மாதிரி பாடியிருப்பாரு.
ம். ஆமாம் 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 தெரியும்.
அந்த லைன் மட்டும் அவ்வளோ கேட்சியாக இருக்கும். அந்த கிராமத்து அந்த ஒரு விஷயத்தை மட்டும் ரொம்ப அழகாக காட்டியிருப்பாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ அடுத்தபடியாக நான் உங்ககிட்ட கேட்கணும், ஒரு 3 ரைட்டர் பற்றி சொல்ல போகிறேன். அந்த 3 ரைட்டர் கூட நீங்கள் நல்லா பழகிருக்கீங்க.
ஐயோ, சரி, ஓகே.
<laughs> அவங்கள பற்றி நீங்கள் ஒரு 3 3 வரிகளில் சொல்லணும்.
ஆ. ம்.
முதல்ல பாக்கியராஜ் சார்.
பாக்யராஜ் சார் அவர் வந்து என்னுடைய ஆசான்.
ம்.
அவர் வந்து சினிமாவுக்கு நான் வர்றதுக்கு காரணமாக இருந்தவர். சினிமாவில் வந்து முதல் முதல்ல நான் வந்து சினிமா சாப்பாடு அப்படின்னு சாப்பிட்டது அவரோட வீட்டில் உட்காந்து தான் சாப்பிட்டேன். ஒரு தீபாவளி பண்டிகை அப்போது எனக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து முதல் முதல்ல சினிமாவில் ஒரு துணி எடுத்து கொடுத்தது அவர் தான்.
நான் ஒரு இங்கே வடபழனியில் ஒரு அறையிலேருந்து நான் அங்கே கம்போசிங்க்கு போயிட்டு போயிட்டு வருவேன். அப்போ வந்து சில நேரங்கள் வந்து நம்ம ஒரு ரூம்லேருந்து இன்னொரு ரூம்க்குள்ளே ஷிஃப்ட் ஆகும். இடைப்பட்ட நாட்கள் வீடெல்லாம் இருக்காது. அப்படி பல நாட்கள் வந்து அவருடைய அலுவலகம் தான் எனக்கு அறையாக இருந்திருக்கு, வீடாக இருந்திருக்கு.
வீடான்
அது மாதிரி உணவு, உடை, இருப்பிடம், அப்படி அடிப்படை தேவைகள் எல்லாமே ஆரம்ப கட்டங்களில் அவர்கிட்ட தான் அனுபவித்தேன். பாட்டு எழுத கற்றுக் கொடுத்தவர் அவர் தான். நான் வந்து கீபோர்டை வந்து முதல் முதல்ல கண்ணில் பார்த்தது பாக்யராஜ் சார் ஆஃபீஸ் தான். ஏன்னா நான் ரொம்ப ஒரு கிராமத்துலேருந்து வர்றேன். எனக்கு அங்கே வந்து ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் எதுவும் இல்லை.
வாய்ப்புகள் இல்லை.
நான் ஒரு இசை படித்து வந்த பையன் கிடையாது. ஆக்சுவலாக ரொம்ப ஒரு கைநாட்டு அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் பிறந்து வளர்ந்து வர்ற ஒரு பையன். பெருநகரத்துக்குள்ளே வரும்போது அந்த கீபோர்டை வந்து ஃபஸ்ட் டைம் நான் வந்து பாக்யராஜ் சார் ஆஃபீஸில் தான் பார்க்குறேன். ஸோ அது மாதிரி நிறைய முதல் முதல் விஷயங்களை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தவர் வந்து பாக்யராஜ் சார்.
ஒரு எழுத்தாளராக நீங்கள் பாக்கியராஜ் கிட்ட என்ன கற்றுக்கிட்டீங்க?
உழைப்பு தான், அவருடைய உழைப்பு தான்.
உழைப்பு தான்.
அவர் வந்து தொடர்ந்து அதே மாதிரி அதை ஒரு க்ரியேட்டிவாக நம்ம என்ன மாதிரி பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்குறோம் அப்படின்றத வந்து அவர் ரொம்ப அழகாக பண்ணுவார். இப்போ நம்ம ஒரு கதையை நரேட் பண்ணுறோம் அப்படின்னா அதை வந்து வேறொரு கோணத்தில் அவர் எடுத்து அதை சொல்லுவார். ஸோ அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி எல்லா விஷயத்துலையும் ரொம்ப மெனக்கிடுவார். ஒரு புத்தகத்துக்கு அணிந்துரை வாழ்த்து எழுதுனா கூட அதுக்கு எப்படி எழுதணும் அப்படின்றது, ஒரு பட்டிமன்றத்தில் பேச போகணுன்னா அதுக்கு முன்கூட்டியே உட்காந்து குறிப்பெடுக்கிறது, அப்புறம் வந்து ஒரு உலக சினிமாக்கள் பார்த்தா அந்த படத்தை பற்றி விவாதிக்கிறது. அவருடைய பாக்கியார்னு ஒரு பத்திரிக்கை வந்துட்டு இருந்துச்சு. அந்த பத்திரிகையில் கேள்வி பதில்கள் எழுதும்போது அதுக்காக நிறைய புத்தகங்கள் படிக்கிறது. அப்புறம் அவரோட இசை மேலே இப்போ வரையும் அவருக்கு ஒரு தீராத ஒரு காதல் இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ வரைய ஒரு டியூனை திரும்ப திரும்ப பண்ணி பார்க்குறது அப்படின்னு சொல்லி அவர்
கண்டிப்பாக. ஏன்னா ஸ்க்ரீன் பிளேன்னு எடுத்துக்கிட்டாவே நம்ம பாக்கியராஜ் சார் தான் சொல்ல முடியும் தமிழ் சினிமாவில்.
அந்த மாதிரி நிறைய அது.
அடுத்தபடியாக நான் ஒருத்தரை பற்றி சொல்ல போகிறேன். அவர் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், ரொம்ப நல்லா பழகிருப்பீங்க, Parthiban sir.
Parthiban sir. Parthiban sir கூட எனக்கு ரொம்ப நெருக்கமான பழக்கம் இல்லை.
ம்
ஆனால் வந்து பெரிய மரியாதை உண்டு. ஏன்னா இப்போ நம்ம பாக்யராஜ் சார் ஸ்கூல்லேருந்து வர்றோம். நமக்கு முன்னாடி நம்ம ஸ்கூல்லேருந்து போன ஒரு நபரில் வந்து பார்த்திபன் சார் மிக முக்கியமானவர்.
ம் ம் ஏன்னா ஆஸ் அ டேரக்டரா, ஆஸ் அன் ஆக்டரா, ஆஸ் அன் ரைட்டரா நிறைய விஷயம்.
ஆமாம் ஆமாம், பாக்யராஜ் சார் ஸ்கூல்லேருந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெளில போய் படம் பண்ணதெல்லாம் பார்த்திபன் சார், பாண்டியராஜன் சார் அந்த பேட்ச் தானே. ஸோ அதனால் அவர் கூட ஒரு இது இருக்கும்.
ம்
அவர் வந்து என்னுடைய புதிய பானையில் பழைய சோறு அப்படின்ற புத்தகம் வெளியீட்டு விழா வந்து பாக்யராஜ் சாரோட பிறந்தநாள் அப்போ பண்ணோம். அப்போது பாக்யராஜ் சாருக்கு விஷ் பண்ணுறதுக்காக பார்த்திபன் சார் வந்து அவருடைய அலுவலகம் போகும்போது அவங்க வந்து இல்லை இல்லை அவர் வந்து அவர் அசிஸ்டண்ட் அருண் பாரதின்னு ஒருத்தரோட புக் வெளியீட்டு விழாவுக்கு போயிருக்காருன்னு சொன்னோடனே அந்த ஃபங்க்ஷனுக்கே பார்த்திபன் சார் வந்துட்டார்.
கெஸ்ட்டாக வந்தார்.
ஸோ அப்போ அவர் வரும்போது நான் வந்து புத்தக வெளியீட்டு விழாவில் அழைப்புதலில் அவர் பேர் போடலை, அவருக்கு இது பண்ணல. பட் ஆனால் திடீர்னு அவர் வந்தோடனே எனக்கு பயங்கர இதுவாகிடுச்சு. அப்புறம் இம்மிடியேட்டாக அவரை மேடைக்கு கூப்பிட்டு மரியாதை பண்ணி அப்புறம் பேசினேன். அப்புறம் அவருடைய என்னுடைய புத்தகங்கள்லாம் கொடுத்து இது பண்ணேன். அப்புறம் நான் வந்து ஒரு தொலைக்காட்சியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன் தனியாக. ஒர்க் பண்ணும்போது அவருடைய நேர்காணல் எடுக்கக்கூடிய சூழல்கள்லாம் வந்தபோது அவர்கிட்ட இது குறித்து நான் நிறையா பேசியிருக்கேன்.
பேசியிருக்கீங்க.
ஸோ அவர் வந்து ரொம்ப அற்புதமான அந்த கவிதைகளோட காதலன் அவர்.
கண்டிப்பா. நல்ல ஒரு இயக்குனர் இல்லையா?
ஆமாம், நல்லா சொல்லுவார்.
இந்த யங்ஸ்டர்ஸ், இந்த யங் டேரக்டர்ஸ் எடுக்கிற படங்கள் கிட்ட சேலஞ்சிங்காக நிற்கிற ஒரே பர்சன், ஒரே டேரக்டர்னா
ஆமாம் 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 ஆமாம். ரொம்ப பிரமாதமான இயக்குனர், நல்ல படைப்பாளி, நல்ல வாசிப்பாளர், நல்ல கிரியேட்டிவிட்டியான ஒரு நபர். கலைஞர் சொல்லுவார், பார்த்திபன் கவிதைகளை படித்தேன் ஒரு படித்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார்.
<laughs> சூப்பர். ஏன்னா கலைஞருக்கு வந்து பாராட்டுறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அவர் தான் எல்லாருக்குமே ஒரு முன்னோடியாக இருக்காரு. அவரே வந்து பார்த்திபன் சாரை பாராட்டியிருக்காரு. அவர் ஒரு பெரிய எக்ஸ்பெரிமெண்டலான படங்கள்லாம் பண்ணியிருக்காரு. ஒத்த செருப்பு, இரவின் நிழல்ன்ற மாதிரி எல்லா படங்களும் சேலஞ்சிங்காக யங்ஸ்டர்ஸால முடியாத நான் பண்ணி காட்டுவேன் அப்படின்ற மாதிரி.
ஆமாம், நிச்சயம் நிச்சயம். ஆமாம், பரிசோதனை முயற்சி பண்ணுறதுல அவர் அடிச்சிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப.